அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழர்களுக்கு தமிழர்கள் இருவருக்கு பிரதமர் வாய்ப்பு வந்தும் அதில் பெருந்தலைவர் கிங் மேக்கர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கி வை ஒதுக்கி ஒதுக்கிவிட்டார். அதே போன்றொரு மற்றொரு பிரதமர் வாய்ப்பு தமிழகத்திற்கு வந்தது. அப்பொழுது பிரதமர் வேட்பாளராக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களின் பெயர் பட்டியலில் இருந்தது. அதை தமிழர்களாகிய நாமே ஒரு தமிழர் அதை தடுத்து நிறுத்தினார். விமானத்தில் ஏறும்போ ஏறும்பொழுது என்னுடைய உயரம் எனக்கு தெரியும், நன்கு தெரியும் என்று கூறிவிட்டு அதன் பிறகு அந்த தமிழருக்கான பிரதமர் கனவு தமிழராலேயே தவிர்க்கப்பட்டது. அதாவது அந்த தமிழராலேயே அவருக்கு கிடைக்கக்கூடிய பிரதமர் வாய்ப்பை தடுத்து நிறுத்தப்பட்டது என்பது இந்த நாடும் நாடு மக்களும் நன்கு அறிவார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது அது போன்றதொரு வாய்ப்பு தமிழருக்கு கிடைத்துள்ளது என்பதை எண்ணும் பொழுது மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அதுவும் துணை ஜனாதிபதி வேட்பாளராக தமிழகத்திலே உள்ள திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர், தற்பொழுதைய மராட்டிய மாநில ஆளுநர் ஐயா சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு துணை ஜனாதிபதி வேட்பாளராக பாரதிய ஜனதா தலைமையிலான மோடி தலைமையிலான அரசு பரிந்துரைத்துள்ளது. வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தை துணை ஜனாதிபதி வேட்பாளராக நியமித்த பாரதிய ஜனதா கட்சியின் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா அரசுக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வாழ்த்துக்களையும் பணிவார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, ஒரு தமிழருக்கு முன்னுரிமையை வழங்கியதை மிகவும் பெருமையாக எண்ணுகின்ற இந்த வேளையிலே அந்த தமிழர் வெற்றியடைய தமிழர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றுபட்டு அவருக்கு உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நமக்கு பாரதிய ஜனதா மீது, பாரதிய ஜனதா அரசு மீது கருத்தியல் ரீதியாகவும் அல்லது பொதுமக்கள் பிரச்சனை மீதாகவும் நாம் எண்ணற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாலும், தற்பொழுது ஒரு தமிழராகிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதி வேட்பாளராக நியமித்ததற்கு மீண்டும் ஒரு முறை பணிவார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு தமிழராகிய ஐயா சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, மேலும் தமிழர்கள் மென்மேலும் உயர வேண்டும் என்பதே அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் கருத்தாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, துணை ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ஐயா சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வெல்வோம் எதிலும் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.